TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
கோயமுத்தூர் மாநகரில் 16 வகை தரமான எண்ணெய் வகைகள், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், கடலை எண்ணெய் தொடங்கி முருங்கை விதை எண்ணெய், கருஞ்சீரக எண்ணெய், ஆளி விதை எண்ணெய், முந்திரி, வால்நட் மற்றும் பூசணி விதை எண்ணெய் என கண்முன்னே அரைத்து சூரிய ஒளியில் வைக்கப்பட்டு முறையாக விற்கப்படுகின்றன. நேரிலும் அஞ்சல் வழியாகவும் வாங்கிக் கொள்ளலாம். தொடர்புக்கு 9087128388. யாழி அப்பளம் உணவின் சுவையை மேலும் சுவையூட்ட இப்பொழுது வந்துவிட்டது யாழி அப்பளம். மேலும் விவரங்களுக்கு 9789251125.
உலகெங்கிலும் வாழும் TNTV தமிழ் ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். தூய்மை பணியாளர் தொடர்பான அவர்கள் பணி நிரந்தரம் கோரிய அந்த போராட்டங்களால் நடைபெற்றது. அதற்கு பிறகு தற்பொழுது அரசியல் கட்சி தலைவர்கள் பலரும் அது பற்றி கருத்து கூறி வருகிறார்கள். குறிப்பாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் தோழர் கற்றறிந்தவர் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் ஒரு கருத்தை சொல்லியிருந்தார். அது குறித்து தான் நம்ம இந்த காணொலியில் ஒரு சுருக்கமாக நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா ஐயா என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, திருமாவளவன் ஐயா, இந்த பணி நிரந்தரம் தூய்மை பணியாளர்கள் கேட்க வேண்டாம், ஏனென்றால் ஒடுக்கப்பட்ட மக்கள் தான் அதில் பெரும்பான்மையாக இருக்காங்க, அவர்கள் தொடர்ந்து அந்த அதிலேயே வந்து நிலைத்து நீடித்து நிற்கக்கூடிய அளவில் நிரந்தர பணி கோர வேண்டாம், அவர்கள் அதை விட்டு மேலேறி அடுத்த நிலைக்கு முன்னேற வேண்டும், எனவே நிரந்தர பணி என்று நீங்கள் கோர வேண்டாம் என்று அவர் ஒரு கருத்தை கூறியிருந்தார் அந்த மேடையில். அதுதான் நமக்கு ஒரு வியப்பூட்டுவதாக இருந்தது. என்ன காரணம் என்றால், தற்பொழுது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாநகராட்சிகளில் நிரந்தர தூய்மை பணியில் இருக்கக்கூடியவர்கள் நிரந்தர பணியாளர்களும் இருக்கிறார்கள், ஒப்பந்த பணியாளர்களும் இருக்காங்க. ரெண்டு தரப்பும் இருப்பதை நம்ம பார்க்க முடிகிறது. தற்பொழுது வந்து பார்த்திங்கன்னா இந்த தனியாருக்கு இவர்கள் கொடுக்கும் பொழுது அந்த நிரந்தர பணியில் இருந்தவர்களையும் அவர்கள் ஒப்பந்தத்திற்கு அனுப்புகிறார்களா அல்லது அந்த ஒப்பந்த பணியாளர்களை மட்டும்தான் அவர்கள் அனுப்புகிறார்களா என்பதெல்லாம் நாம் பார்க்க வேண்டியிருக்கு. அதை பற்றி நாம் இன்னும் வந்து கேட்டு அறிந்து கொள்ளவில்லை. எனவே அந்த தலைப்புகளை நம்ம போகலை. தற்பொழுது தோழர் தொல் திருமாவளவன் ஐயா அவர்கள் கூறிய இந்த கருத்து மட்டும்தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த கருத்தில் ஐயா என்ன சொல்கிறாங்கன்னா, அவர்கள் ஒடுக்கப்பட்ட மக்களாக இருக்கின்றனால தொடர்ந்து அவர்களை வந்து நீங்கள் இந்த தூய்மை பணியிலேயே வந்து நிரந்தர பணி கோரினால் அது அவர்களை முன்னேற்ற மேலேற்ற விடாது என்பதாக கூறுகிறார்கள். ஆனால் நமக்கு என்ன ஒரு வியப்பான ஒரு கேள்வி, ஒரு யதார்த்தமான ஒரு அப்பாவித்தனமான கேள்வி தான் நமக்கு தோன்றுகிறது என்றால், இப்பொழுது அவர்கள் கேட்பது நாங்கள் இருக்கக்கூடிய பணியில் இப்போ அவங்க பணியில் இருக்கக்கூடியவங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அவருடைய குழந்தைகள் நிறைய பேர் கல்வி கற்று வேறு துறைக்கு போயிட்டாங்க. அவர்கள் யாருமே அவருடைய வாரிசுகள், எனக்கு தெரிந்த வகையிலும் அவர்கள் அவருடைய வாரிசுகள் என்பது அது ஒருவேளை நிரந்தர பணியாக மாநகராட்சி நிரந்தர பணியாக இருந்தால் அவருடைய வாரிசுகள் அங்கே பணியில் சேர்ந்ததை நான் பார்த்துருக்கேன். ஆனால் ஒப்பந்த பணியாக இருக்கும் பொழுது அவர்கள் யாருமே அந்த மீண்டும் அவருடைய வாரிசுகளை சேர்த்துவதில்லை. மாறாக அவர் கல்வி கற்றுக்கொண்டு அவர்கள் வேறு வேறு பணிக்கு செல்றதை நம்ம பார்க்க முடியுது. இப்போ இவர்கள் கோரக்கூடிய நிரந்தர பணி என்பது என் மகன், என் மகள், அதற்கு பிறகு அவருடைய பேரன், பேரனுடைய மகன், பேரனுடைய பெயரன் என்று சந்ததி சந்ததியாக எங்களுக்கு நிரந்தரமாக இந்த பணியை கொடுத்து விடுங்கள் என்று அவர்கள் போராடியதை போன்று ஒரு தோற்றம் திருமாவளவன் அவர்கள் கூறியதால் உருவாகிவிட்டது என்பதால் தான் நமக்கு இப்படி ஒரு கேள்வி எழுந்தது. தற்பொழுது களத்தில் பணியில் இருக்கக்கூடிய அந்த பணியாளர்கள் அவர்கள் நிரந்தரமான பணி என்பது 58 வயதில் வரையிலும் நிரந்தரமான பணியை கேட்குறாங்க. கன்ஃபர்ம்டு ஜாப், அது வந்து அஷ்யூர்டு ஜாப், ஜாப் அஷ்யூரன்ஸ்ன்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். பணி உறுதித்தன்மையோடு, என்னை திடீர்னு வேலையை விட்டு தூக்க மாட்டாங்கல்ல, காலையில் நைட்டு வந்துட்டு அப்போ காலையிலேருந்து வேலைக்கு வராதப்பான்னு சொல்கிறதை போல் சொல்லிவிடாமல் 58 வயது வரையிலும் அந்த நிரந்தரமான பணி தான் கேட்குறாங்களே தவிர 58 வயதுக்கு பிறகு அவருடைய மகனுக்கோ மகளுக்கோ ஒரு வேளை அரசு பணியில் இருக்கக்கூடியவங்களுக்கு அவர் இறந்தால், அரசு பணியில் இருக்கும்போது இறந்தால் வாரிசுகளுக்கு பணி கொடுக்கறதுன்னு ஒன்று இருக்குது. அதுபோல் எல்லாருக்குமே அது நடக்க போகிறது கிடையாது. அப்போது தற்பொழுது இருக்கக்கூடியவர்கள் கேட்கக்கூடியது ஒரு 1 லட்சம் பேர் இருக்கான்னு வச்சுக்கோங்க தமிழ்நாடு முழுவதும், இப்படி எங்களை நிரந்தர பணிக்கு ஆளாக்குங்கள் அப்படின்னு கேட்குறவங்க அவர்கள் தங்கள் 58 வயது வரைக்கும் தான் கேட்குறாங்க. என்னுடைய வாரிசு, அவருடைய பேரன், கொள்ளு பேரன், சந்ததி சந்ததியாக எங்களுக்கு வந்து நிரந்தர பணி கொடுங்கள் என்று நீங்கள் அரசாங்கத்திடம் பட்டயம் எழுதி அவங்க கேட்கலையே. அப்படி இருக்கும்பொழுது இந்த கேள்வி எதற்காக வருகிறது அப்படின்னு தெரியல. எனவே தற்பொழுது இந்த சிக்கலில் இருக்கக்கூடியவர்கள், ஏன்னா எனக்கு தெரிந்த ஒரு தூய்மை பணியாளர் இருக்காங்க, அவங்க தன்னுடைய மகளை வந்து ஒரு நல்ல கல்லூரியில் படிக்க வைத்து வேலைக்கு சேர்த்து தற்பொழுது திருமணம் செய்து கொடுத்துருக்காங்க. அப்படி நம்ம பார்க்கும் பொழுது அப்போ அவங்களுடைய வாரிசுகள் இந்த பணிக்கு வரல இல்லைங்களா? இது போன்று ஆயிரக்கணக்கான பேர்த்த நம்ம வந்து சொல்லலாம். நம்ம பார்வையில் நூற்றுக்கணக்கான பேர் அது அப்படி தான் அப்படி மல்டிப்ளை ஆகும் அப்படின்னு கூட நம்ம ஒரு ஊகத்தின் அடிப்படையில் எடுத்துக்கொண்டாலும் கூட அவர்கள் யாரும் அப்படி வந்து நிரந்தரமாக சந்ததி சந்ததியாக நாங்கள் இதே பணியில் தான் வரணும் அப்படின்னு நிரந்தரமான பணியில் இருக்கிறதுனால வந்துடணும் அப்படின்னு அவர்கள் சாசனம் எழுதி அரசாங்கத்தாலும் தர முடியாது, அவர்களும் அப்படி கோர முடியாது. ஆக தற்பொழுது பணியில் இருக்கக்கூடியவர்கள் 58 வயது வரையிலும் நிரந்தர பணி கேட்கிறாங்க. ஒருவேளை அவருடைய வாரிசுகள் வந்து வேறு வழியே இல்லை, நானும் கல்வி கற்கல அல்லது கல்வி கற்றுவிட்டேன், கல்வி கற்றுக்கொண்டு கொண்டாலும் கூட எனக்கு இந்த அரசு பணி கிடைத்தால் இது கூட நம்ம செய்வோம் அப்படின்னு அவர்கள் வந்தாலும் கூட அது அடுத்தது. ஆனால் இந்த இடத்துல நம்ம வந்து ஒடுக்கப்பட்ட மக்களாகவும் அவர்கள் வந்து இந்த வார்த்தை விளையாட்டில் இவர்கள் நிரந்தரமாக இவர்கள் இப்படியே இருக்க வேண்டுமா, அவர்கள் வந்து மேலெழுந்து வரக்கூடாதா என்று கேட்பது என்ன அப்படின்னா என்ன ஆகுதுன்னா, இந்த இடத்துல ஒரு புறம் ஒரு சாதிய அந்த அந்த பிரச்சனையை வந்து நம்ம வந்து ஒரு உரசி விட்டு இந்த புறம் வந்து இடதுசாரி தத்துவமாக நீங்கள் வந்து ஒரு இன்னொரு சிக்கலை உருவாக்கி விடுவது. இப்போ எடுத்துக்காட்டாக இடதுசாரி கம்யூனிஸ்ட் தலைவர் சண்முகம் என்ன சொல்கிறாங்க, அப்படி தோழர் திருமாவளவன் சொல்வது சரியல்ல அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏனென்றால் ஒப்பந்த தொழிலாளர்கள் என்பவர்கள் நிரந்தர பணி கேட்பது அவர்கள் பணியினுடைய உறுதித்தன்மையும் அந்த பணி வந்து 58 வயதிலும் வயது வரையிலும் நிரந்தரமாக இருக்க வேண்டும் என்கிற அந்த உறுதியும் அந்த நம்பிக்கையும் ஏற்படுத்துவதற்காக அந்த ஒரு உறுதியான அரசு வேலை தனக்கு வேண்டும் என்று கேட்பதற்கான உரிமை அது. அப்ப நீங்கள் தற்காலிக பணியாளராக மாற்றுவது என்பது அவர்கள் எப்பொழுது வேண்டுமானாலும் அந்த அந்த உரிமையாளர் நினைத்தால் நம்ம வேலையை விட்டு அனுப்ப முடியும்.
சம்பள பிடித்தம் செய்ய முடியும். நம்ம போய் ஒப்பந்த பணியாளராக நீதிமன்றத்திலையும் போய் நம்ம உரிமைகளை கேட்க முடியாது, நீங்கள் தொழிற்சங்கங்கள் வாயிலாகவும் போய் உரிமையை கேட்க முடியாது என்கிற இந்த சிக்கல்கள் எல்லாம் இருக்கின்ற காரணத்தினால் அவர் ஒரு நிரந்தர பணியாளராக இருந்தால் அவருடைய பணிக்கு பாதுகாப்பு இருக்கும் என்கிற அந்த அடிப்படையில் தான் இது பார்க்கப்படுது. ஏனென்றால் இப்போ வந்து நான் ஏற்கனவே குறிப்பிட்டதை போல அந்த தூய்மை பணியாளர் தன்னுடைய குழந்தையை படிக்க வச்சு அவங்க திருமணம் செஞ்சு கொடுத்துட்டாங்க. இப்போ அதற்காக அவர்கள் கடன் பட்டிருக்காங்க. ஒரு 5 லட்சம் ரூபாய் 6 லட்சம் ரூபாய் கடன் பட்டிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போது அவர்களை ஒரு தனியார் நிறுவனத்திடம் கொண்டு ஒப்பந்த பணியாளராக போடும்போது திடீரென்று நாளைக்கு அந்த நிறுவனம் ஒன்று வேலையை விட்டு போப்பா அல்லது போமா அப்படின்னு சொல்லிட்டா அந்த பெற்றோர், அந்த ஒற்றை பெற்றோர் அந்த கடனை கட்டுவதற்கு என்ன செய்வாங்க இல்லைங்களா? இந்த வேலையை நம்பித்தான் அவர்கள் வந்து தன்னுடைய மகளை அல்லது மகனை திருமணம் செய்து கொடுத்துருக்காங்க, கடன் பட்டிருக்காங்க. இப்போ அவர்களுக்கு மாற்று ஏற்பாடு உடனே இந்த அரசாங்கம் செய்துவிட முடியுமா? இந்த ஒரு பிரச்சனைலாம் இருக்கு இல்லைங்களா? இப்படி தமிழ்நாடு முழுவதும் நமக்கு வந்து ஒரு தனியார் நிறுவனத்திடம் நம்மளை ஒப்படைத்து விட்டார்கள். அவர் அரசு மாநகராட்சி இருந்தால் கூட நம்ம போய் கேட்கலாம். அப்போ இவங்ககிட்ட போய் எப்படி கேட்க முடியும்? இதுக்கு அரசாங்கம் ஒரு உத்தரவாதம் நமக்கு தர முடியாது. நாளைக்கு இந்த அரச பாதுகாப்பு நமக்கு இருக்காது. இப்போ தனியார் நிறுவனத்துக்கு நம்ம போகிறோமே, போகும்போது நமக்கு வந்து இப்படி ஒரு வேலை ஏற்பட்டுட்டால் நம்ம பட்டிருக்கிற கடனை எப்படி தீர்ப்பது, நம்ம என்ன வேலைக்கு போகிறது என்கிற அச்சமெல்லாம் ஏற்படும் இல்லைங்களா? நம்ம அந்த அடிப்படையில் தான் ஒரு தாயுள்ளத்தோடு இந்த அரசாங்கம் இவற்றையெல்லாம் அணுக வேண்டும். தற்பொழுது களத்தில் இருக்கக்கூடிய அந்த பணியாளர்களுக்கு அவர்களுக்கு ஒரு நம்பிக்கை ஏற்பட வேண்டும். அதுபோல அனைத்து தரப்பினரும் இணைந்து இதற்கு ஒரு தீர்வு காண வேண்டும் என்பதுதான் TNTV தமிழ் ஊடகம் வைக்கக்கூடிய வேண்டுகோளாக இருக்கிறது. நன்றி. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை வணக்கம்.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.